என்னது இது, சின்ன பொண்ணு அப்பவே வாரான்னு சொன்னா இன்னும் அவ வரலையே. ஓ, எங்க இருக்கான்னு தெரியலையே. ஒரு வேளை போன போட்டு பாப்போமா? சரி, அவளுக்கு போன போட்டு தான் பாப்போம். எங்க இருக்கான்னு தெரியல.
வசதி அக்கா.
சின்ன பொண்ணு வா, சின்ன பொண்ணு வா. உன்னை தான் இவ்வளவு நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். உனக்கு தான் போன் அடிக்கலாம்னு கையில போன் எடுத்து அதுக்குள்ள நீயே கரெக்டா வந்துட்டியா.
ஓஹோ, இதுதான் அந்த வலி மேல விழி வச்சு காத்துட்டு கிடக்குதுன்னு சொல்லுவாங்களே, அது இதுதானோ?
சும்மா இருட்டி, என்ன நான் சொன்னதுல வாங்கிட்டு வந்திருக்கியா இல்லையா?
அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டே, இந்த புடி.
ஏட்டி என்ன டீ எல்லாம் கரெக்டா இருக்கும்ல?
அதெல்லாம் ஃபிட்டிங்கு கரெக்டா இருக்கும் பாத்தீங்க.
ஏட்டி சின்ன பொண்ணு, இந்த துணியை போட்டதுக்கு அப்புறம் என் புருஷனுக்கு என்னைய பிடிக்க ஆரம்பிச்சிரும்ல?
அது சரிக்கா, உன் புருஷன் குடிச்சுட்டு ஊதாரித்தனமா வேலை வெட்டிக்க போகாம சுத்திட்டு கிடக்கும் போதெல்லாம் வேலை வெட்டிக்க போகாம வெட்டியா இருக்கேன் வெட்டியா இருக்கேன்னு வீட்டுல எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே கிடப்ப. இப்போ வேற ஒரு பொண்ணை பார்க்க ஆரம்பிச்ச உடனே உன்னைய விட்டுட்டு போயிடுவாங்களோன்னு பயமா இருக்கும்.
ஏட்டி சும்மா இருட்டி, உனக்கு வந்தா தெரியும்.
என் புருஷன்ல உன் புருஷன் மாதிரி இல்ல பாத்துக்க, என் புருஷன் உத்தமரு.
ஆமா ஆமா, அந்த கதை தான் ஊருக்கே தெரியுமே. நீ உசுரோட இருக்கும்போதே இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டி வீட்டுல கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்தணும் தானே.
இங்க பாரு வசந்தி அக்கா, அனாவசியமா பேசுறது சொல்லிவிட்டேன். அது வெறும் நாடகம் தான், என்னைய சும்மா நம்ப வைக்கிறதுக்காண்டி போட்ட நாடகம் அம்பிட்டுத்தியா.
நடிப்போ நாடகமோ அதெல்லாம் முக்கியம் இல்ல, இப்ப நடக்கிறதா முக்கியம். கல்லானாலும் புருஷன் புல்லானாலும் புருஷனே எதுக்கு சொல்றாவோ? பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் புருஷன் ஒருத்தர் கூடி இருக்கணும் பாத்துக்க. ஆம்பளை துணை இல்லாம வீட்டுல ஆளுங்க இல்லாம பொம்பளையால ஒத்தையில ரொம்ப காலத்துக்கு வாழ முடியாது. ஒத்தையில கிடக்கிற உன் ஆச்சிக்கிட்ட போய் கேளு, அந்த கதையெல்லாம் சொல்லுவாவோ. நல்லதோ கெட்டதோ என் புருஷன் என் கூட இருந்தாத்தியா எனக்கு நல்லது பாத்துக்க. வேலை வெட்டிக்கு போனா தானே குடும்பத்தை பார்க்க முடியும், புள்ளைய படிக்க வைக்க முடியும். அந்த ஒரு அக்கறையில தான் என் புருஷனை அடிக்கடி திட்டிட்டு கிடந்தேன். அந்த மனுஷனுக்கு அது விளங்காம வேற ஒருத்தியில பார்க்க போயிட்டான்.
ஆமா, உன் புருஷன் இப்ப எங்கரு?
யாருக்கு தெரியும் எந்த பொம்பளைக்கு பின்னாடி சுத்திட்டு கிடக்கானோ இல்ல யார்கிட்டயாச்சும் வம்பு இழுத்துட்டு கிடக்கானோ தெரியல.
கவலையப்படாதுக்கா, இந்த மாடல் ட்ரெஸ் மட்டும் நீ போட்டுக்கிட்டு போய் உன் புருஷன் பின்னாடி நின்னியோ அப்படியே உன் அழகுல உன் புருஷன் மயங்கிடுவாரு.
நிஜமாவா?
ஆமா, பக்கத்து வீட்டுக்காரி பாக்குறதுக்கு புது பாத்திரம் மாதிரி பல பலன்னு இருக்கிற வாசி தானே உன் புருஷன் அந்த பொண்ணு பின்னாடி போனாரு. இப்ப இந்த மாடல் ட்ரெஸ் நீ போட்டுக்கிட்டு மாடல் அழகிய மாறிட்டேன்னா அதுக்கப்புறம் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாரு.
போட்டி சின்ன பொண்ணு.
அடேங்கப்பா, இதுதான் வெக்கமா? எனக்கு வருது ஒரே துக்கமா.
அரிட்டி சின்ன பொண்ணு, ரொம்ப thanks. சரியா, நான் கேட்ட உடனே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டுல.
அதெல்லாம் இருக்கட்டும் கொடுக்கா. நான் நாளைக்கு காத்தால வந்து ராத்திரி என்ன நடந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். இப்ப என் புள்ள அங்க கத்திட்டு கிடக்கான்னு எங்க ஆச்சி சொல்லி சொல்லி நான் போய் என் குழந்தைய பாக்குறேன், சரியா?
அரிட்டி
ஆல் the best வசந்திக்கோ.
ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து ஓடிரு, அவதான் உனக்கு மரியாதை சொல்லிவிட்டேன்.
என்னம்மா சரோஜா, வெளியே ஒரே சத்தமா இருக்கு.
சத்தமா இருக்கா? ஒரே சண்டையா இருக்குன்னு கேளுங்க.
என்னது சண்டையா?
ஆமா, உங்க வளர்ப்பு மகதையா வந்துட்டு போறா.
யாரு, ராதிகாவா?
ஆமா, பேர பாரு ராதிகா ஜோதிகான்னு. நான் எப்படி பார்த்தா அவங்களுக்குலாம் பேதிக்கான்னு வச்சிருக்கணும்.
அவ எதுக்கு இங்க வந்துட்டு போறா? மறுபடியும் சண்டை புடிச்சிட்டு போறாளா? மட்டும் நாளா அவ ஆளையே காணமுல, இப்ப மறுபடியும் எதுக்காக இங்க வந்துட்டா?
வேற எதுக்கு? எல்லாரும் சொத்துல பங்கு கேக்குறது. என் புருஷனுக்கே தெரியாம பூரா காசு வாங்கி வட்டிக்கு விட்டு சம்பாரிச்சு பெரிய பங்களா வீடு வாங்குனது பத்தல போல. இப்போ இருக்கிற இந்த ஒரு வீட்லயும் பாதியா பிரிச்சு சொத்தை குடுன்னு பங்கு குடுன்னு வந்து சண்டை போட்டு போறான்.
என்ன கொழுப்பு அவளுக்கு! என்னைய வெளியே கூட்டிட்டு போய் விட வேண்டியதானம்மா. நான் அவளை நாலு வார்த்தை கேட்டுப்போம்டா.
அதெல்லாம் நாக்க புடுங்குற மாதிரி நானே நாலு வாட்டி கேட்டுட்டி. நீங்க வந்து கேட்டாலும் அவ ஜென்மத்துக்கு என்ன உரைக்கவா போகுது? விடுங்க. இவ்வளவு நாளா எங்க போய் என்ன பண்ணிட்டு கிடந்தா எதுவுமே தெரியல. ஆனா இப்ப திடீர்னு வந்து இந்த வீட்ல பங்கு வேணும்னு வந்து நிக்கா. எவ்வளவு திமிரு இருக்கு அவளுக்கு. இல்ல நான் தெரியாம தான் கேட்டேன். உங்க மாமன் தான் எதுவும் கேட்டாலும் ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறாரு. நீங்களும் எதுவும் சொல்லாம இருந்தா என்ன அர்த்தம்? ரெண்டு பேரும் வாய் மூடிட்டே இருந்தா இந்த வீட்டுக்கு வந்தவன் எனக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. இப்ப வந்துட்டு போனவ என் புருஷன் கூட பிறந்த அக்கா இல்லன்னு எனக்கு தெரியும். ஆனா அப்ப அவ யாரு? அவ எதுக்காக இந்த வீட்ல இருந்தா? நீங்க எதுக்காக அவளை எடுத்து வளர்த்தீங்க? இப்ப எதுக்கு சொத்து பங்குன்னு சொல்லிக்கிட்டு வந்து சண்டை போட்டு போறா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது மாமா. இப்ப நீங்களாச்சும் வாயை திறந்து சொல்லுங்க, உண்மையில அவ யாரு என் வீட்டுக்காரருக்கு சொல்லுங்க. உண்மையை கேட்டதுக்கு எதுக்காக தரைய உத்து பார்த்துட்டு கிடக்கீங்க? சொல்லுங்க மாமா.
அந்த கதையை நான் என் வாயால எப்படி சொல்லுவேன்?
வேற வழியே இல்ல, நீங்க தான் சொல்லணும். தயவு செஞ்சு கொஞ்சம் அந்த ராதிகா யாருன்ற உண்மையை நீங்களாவது சொல்லுங்க. உங்க மாமன் கிட்ட கேட்டு கேட்டு எனக்கு அலுத்து போச்சு.
சொல்றேம்மா சொல்றேன். ராதிகா உன் புருஷனுக்கு அக்கா தான்.
அப்படின்னா?
ஆனா அவளை நாங்க பெத்தெடுக்கல, அவ என் தம்பி மவ.
உங்க தம்பி மகளா?
ஆமாம்மா, அவ என் தம்பி மகதியா. பெத்தவங்க சம்மதம் இல்லாம என் தம்பி ஒரு பொண்ணு காதலிச்சு கல்யாணம் கட்டிக்கிட்டான். அதனால என் பெத்தவளோ மத்தவங்களும் அவங்கள மதிக்கல, ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாவோ. இந்த வீட்டை விட்டு எங்க அப்பா வெளியே அனுப்பிச்சிட்டாரு. அவ எங்க இருக்கா எப்படி இருக்கா எதுவும் எனக்கு தெரியாது. கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் தான் அவனுக்கு குழந்தை பிறந்திருக்குன்றது விஷயமே எனக்கு தெரியும். ஆனா அதுக்கப்புறம் சரோஜா.
இவர் ஒருத்தர் சிவ பூஜையில கரண்ட் நோஞ்ச மாதிரி கரெக்டா வந்துட்டாரே. மாமா அப்புறம் என்னாச்சு சொல்லுங்க.
அம்மாடி அப்புறமா சொல்லுதே. என் மவன்கிட்ட மட்டும் இந்த விஷயத்தை பத்தி கேட்டுறாதே, அவ ரொம்ப கோவப்படுவான் பாத்துக்க.
ஐயோ என்ன மாமா இது? இந்த டிவி சீரியல்ல தொடரும்னு போட்டுட்டு நாளைக்கு சொல்லுவால மீதி கதை. அந்த மாதிரில கிடக்கு. மீதி கதை கேட்காம எனக்கு பைத்தியமே பிடிச்சிருமே. முக்காவாசி கதை கூட சொல்லலையே நீங்க. இப்பதானே ஆரம்பிச்சீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்க மாமா.
ஐயோ அப்புறம் சொல்லுது விடுமா. சரோஜா
என்ன?
என்ன இப்படி கோவமா பேசுறவா?
ஆமா கோபப்படாம பின்ன கொஞ்சம் சொல்றீங்க. இந்த பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க அக்கா வந்து அவ்வளவு சத்தம் போட்டு போறாவ.
ஏன் என்னாச்சு?
இந்த வீட்டை பாதியை பிரிச்சு அவங்களுக்கும் மீதிய நமக்கும் வச்சுக்கணுமா. சொத்துல பங்கு வேணும்னே பேசிட்டு போறாவ. கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களாம்.
எவ்வளவு திமிரு!
நான் எப்படி பார்த்தா நாம தான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கணும். உங்க அக்கா போய் கொடுக்க போறேன்னு சொல்லுதாவா? இப்படி ஒண்ணு கொஞ்சம் போல நாம போய் நம்மள மேல ஏமாத்தினாவல, அதுக்காண்டி கேஸ் கொடுப்போம். வாங்க.
அவ்வளவு தைரியம் தான் நான் இருக்கும்போது வந்து பிரச்சனை பண்ணிருக்கணும். நான் வீட்டுல ஆள் இல்லைன்னு தெரிஞ்சு வந்து உங்ககிட்ட சத்தம் போட்டு போயிருக்கு. மறுபடியும் வந்து சண்டை பிடிக்கிட்டோம், பங்கு கேட்கணும்னு வரட்டும், அப்புறம் பல்ல நானே உடைக்க.
கேக்க போலீஸ்ல கேஸ் கொடுக்குறாங்க.
மறுபடியும் பிரச்சனை பண்றதுக்கு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் போய் கேஸ் கொடுப்போம். இப்ப தண்ணி பேசி அனுப்பியிருக்கல, பாப்போம். மறுபடியும் வந்துச்சுன்னா போய் கேஸ் கொடுப்போம்.
ஏம்மா என்னம்மா சோகமா உட்காந்துட்டு கிடக்க? அம்மா வச்சுன்றதுனாலே அப்பாவை நினைச்சு அழுதுட்டு கிடக்கேம்மா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அதான் பார்த்தேன், எங்க அப்பாவை நினைச்சு நீ எதுக்கு அழுவ போற? வேற என்ன விஷயம்? கேட்டி நம்மளெல்லாம் விட்டு புட்டு எப்பயோ செத்து போன மனுஷனை நினைச்சு நான் எதுக்கு இப்போ உட்காந்து அழுவ போறேன் சொல்லு? அழுதா மட்டும் உங்க அப்பா செத்து போன அப்பா திரும்பி வரவா போறாரு? பின்ன எதுக்குமா மூஞ்சி இப்படி சோகமா உட்காந்துட்டு இருக்க? எல்லாவும் அண்ணனை நினைச்சு தாண்டி போய் 3 நாள் ஆக போகுது. போய் சேர்ந்துட்டுன்னு ஒரு போனும் இல்ல, ஒரு தகவலும் இல்ல. என்ன செய்ய, நான் போன் அடிச்சாலும் ரிங்கு போயிட்டே கிடக்கா தவிர எடுக்க மாட்டேங்கானே. ஆமாமா, இருக்கிறவங்க உன் கணக்கு தெரியல, இல்லாதவங்க உன் கணக்கு தெரியுதோ? யார் வேணான்னு சொல்லிவிட்டு தானே பொட்டி படிக்க தூக்கி விட்டு மாமியார் வீட்டுக்கு ஓடினாரு உன் புள்ள. இப்ப புள்ளைய பத்தி ஏங்கிட்டு கிடக்க, போய் சேர்ந்துட்டு ஒரு போன் கூட பண்ணல. இதுல இருந்து தெரியல உன் புள்ள எல்லாம் திரும்ப வரமாட்டான். என்னடி சொல்ற? ஆமா பின்ன இந்த மாதிரி உன் புள்ள உன்னைய மறந்தாச்சு, மாமியார் வீட்டுல செட்டில் ஆயாச்சு. அண்ணியோட அம்மாவுக்கு அப்பாவுக்கு போன போட்டு நீ பேசனல, இந்த மாதிரி அண்ணனை திருப்பி அனுப்புங்க மறுநாளையும் சொல்லி நீ சொன்னல. அப்படி இருந்தோம் அவங்க அமைதியா இருக்காங்க. அண்ணன் இது வரைக்கும் திரும்ப வீட்டுக்கு வரல. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தெரியல அண்ணே வராது, மாமியார் வீட்டோட போயாச்சு. புள்ள புள்ள புள்ளனே புள்ளைய பத்தி நினைச்சிட்டு கிடக்காத. சும்மா இங்க இருக்கிறவங்களுக்கு நீ தொல்லையை கொடுத்துட்டு கிடக்காத. உன் புள்ள எல்லாம் வரமாட்டாரு, மாமியார் வீட்டுல செட்டில் ஆயாச்சு. நல்லா அது தெரியுது. இது கூட உனக்கு தெரிஞ்சு தெரியல பாரு. இவ்வளவு அப்பாவியா இருக்கேம்மா, உன்னைய பத்தி எனக்கே பாவமா இருக்கு. நம்மளை பத்தி இல்லாத போலதெல்லாம் அண்ணி அண்ணன் கிட்ட சொல்லி அண்ணன் மனசை மாத்தி ஒரே அடியா அவங்க அம்மா வீட்டுக்கு அழைச்சிட்டு போயாச்சு. அதுதான் இப்ப நடந்திருக்கு பாத்துக்க. ஏட்டி உன் அன்னிக்காரி அப்படிப்பட்டவ கிடையாது பாத்துக்க. 1008 முறை நான் அவளை திட்டி இருக்கேன், எவ்வளவோ பேச்சு பேசியிருக்கேன். ஆனா அவங்க ஆத்தா வீட்டுக்கு பொட்டி போய் தூக்கிக்கிட்டு போனதே கிடையாது. புருஷ வீட்டே கதையானே இங்கதான் கடந்திருக்கா. அவ்வளவு ஏன் புருஷனையும் பிள்ளைகளையும் ஏன் என்னைய கூட என்னைக்குமே விட்டு தராம தான் இருந்திருக்கா பாத்துக்க. அவளா அப்படி உன் அண்ணன் கிட்ட சொல்லி கொடுக்குற ஆள் கிடையாது. ஆமா, கற்பனையிலே வாழ்ந்துட்டு. ஏமா ஊருக்கு போனேன்னு அண்ணன் தான் உனக்கு போன் போட்டு சொல்லல. சரி, அண்ணி கையில தான் போன் இருக்குல்ல, ஏன் அண்ணி ஒரு போத்த போன் போட்டு சொல்ல வேண்டியதானே? அண்ணன் தான் உன் மேல கோவமா இருக்கு, சரி பேசலன்னு விடு. ஏன் அன்னைக்கு உன் மேல அக்கறை இருக்குல்ல, என்னத்த எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நான் ஊருக்கு வந்து சேர்ந்துட்டேன்னு ஒரு வார்த்தை போன போட்டு பேசுறதுல என்ன ஆயிடு போதா? இதுல இருந்து தெரிஞ்சுக்க எல்லாம் நாடகம் நாடகம். வராத பிள்ளைய நினைச்சு வேதனைப்பட்டு இல்லாம இருக்கிற பிள்ளைய வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிற வழியை பாருமா. ஆமாம் நீ சொல்றது சரி தண்டி. உன் அன்னிக்காரி கூட ஒரு வார்த்தை போன் போடல பாரு, எவ்வளவு கொழுப்பு இருக்கா அவளுக்கு. ஆமா, உனக்கு எப்பதான் விளங்க போதோ தெரியல. போ. இந்த உலக பையனுக்கு தான் உன் மேல அக்கறை இல்ல, சரி கோவத்துல கிடக்க போன் போட்டு பேசலான்னு பார்த்தா அவன் பொண்டாட்டி இந்த ராணி அவளுக்கு என்ன திமிரு, ஒரு வார்த்தை போன் போட்டு ஊருக்கு வந்து சேர்த்துட்டுன்னு சொல்லிருக்கலாம்ல. அப்போ ஒருவேளை ராதா சொல்ற மாதிரி அதுக்கு வரமாட்டாவளோ? அப்ப என் மாமா மாறிட்டானா? வீட்டோட மாப்பிள்ளைய அங்கே போய் இருந்துட்டானா? அம்மாவை மறந்துட்டானா?
ஏட்டி சாம்பார் என்ன சப்புன்னு இருக்கு, ஒழுங்கா சாப்பிடுற மாதிரி வைக்க மாட்டியா? ஏட்டி ஒன்றதான் பேசிட்டு இருக்கேன், மூஞ்சி அந்த பக்கமா திரும்பிட்டு உட்காந்து கிடக்குவா. ஒழுங்கா ஒரு குழம்புல உப்பு கூட போட தெரியாதா? சப்புன்னு கிடக்கு. ஒழுங்கா உனக்கு சமையத்துக்கு முடியலையா? ஆமா, ரசம் வைக்க சொன்னே வச்சியா?
நான் இப்படி பார்த்தா விதவி ஆனாலும் பரவாயில்லன்னு இந்த ஆளுக்கு விஷத்தை தான் வச்சு ஊத்தணும்.
அதெல்லாம் ஒண்ணும் வைக்கல.
வைக்கலையா? எப்படி நெஞ்சு கறிக்கிற மாதிரி கிடக்கு, கொஞ்சோண்டு ரசத்தை வைக்கணும்னு சொன்னோம்ல, வைக்கலன்னு சொல்றவா திமிரு எடுத்து வா. வீட்டுல இருக்கிற இந்த ஒரு வேலை கூட உருப்படியா செய்ய முடியாது உன்னால. நீ எது செஞ்சு போட்டாலும் வாய் மூடி திங்கிறதுக்கு நான் ஒன்னும் உன் முன்னாள் புருஷன் கிடையாது, நாக்கு வச்சுக்க. இப்ப நான் வேற மாதிரி கோவம் வந்துச்சு எல்லாத்தையும் எடுத்து மூஞ்சிதான் அப்பி போடுவேன்.
எனக்கு சமைக்க வரதானே நான் சமைக்க முடியும். என் கையால சமைச்சு போட்டு உங்களுக்கு ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதான் சாப்பிட்ற சாப்பாடுல சப்புன்னு இருக்குன்றீங்க.
ஒரு அப்பு அப்பனு வச்சுக்க, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். இதெல்லாம் நீ எதுல மனசுல வச்சுக்கிட்டு பண்ணிட்டு கிடக்குன்னு எனக்கு தெரியும். இந்த பாரு, நானும் பார்த்து தான் கிடக்கேன். மூஞ்சி எதுக்கு உடனே வச்சுட்டு உட்காந்து கிடக்குவா.
அது வந்து சின்ராசு.
வாய முடு, சின்ன பின்னமா ஆயிடுவேன். சின்ன சின்று பியார் எடுத்தினா. இங்க பாரு, நான் உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்? வீட்டுல இருக்கிற வேலை செஞ்சோமா, 3 வேலை சோறு எடுத்து தின்னமா, மூடியில் போய் படுத்தமான்னு இருக்கணும். அதை உட்காந்து விட்டு இங்க அங்கே உட்காந்துட்டு முணு முழுக்கிறது, புள்ள பேர் சொல்லி தொல்லை கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு வச்சுக்கிட்டா நம்மளை கொன்னு போட்டுருவோம் பாத்துக்க.
என் புள்ளையும் பேர் புள்ளையும் பார்க்காம என்னால இருக்க முடியல. ஒரு பெத்த தாயோட பாசம் உங்களை மாதிரி மனுஷங்களுக்கெல்லாம் எங்க புரிய போகுது?
என்னது தாயா நீயா? பேய் பேய் பேசாத, அவங்கள நிம்மதியா இருக்க விடு. சும்மா அதே இது ஏதாவது சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அடிச்சு விரட்டி அடிச்சு விடுவேன். அங்கே இங்கே விரட்டி அடிச்சாலும் கடைசியில எங்க கிட்ட தானே வர. அந்த ஒரு காரணத்துக்காகவே போனா போதும் உன்னை இந்த வீட்டுல சேர்த்திருக்கேன். மறுபடியும் பழையபடி ஏதாவது பேசிக்கிட்டு தெரிஞ்சுட்டு கிடந்தா அப்புறம் பொண்டாட்டின்னு பார்க்க மாட்டேன், மண்டையை பொழந்துருவேன் பாத்துக்க. ஆள மூஞ்சி பாரு. என்ன நீ இந்த சாப்பாடை தீனி தொலை, நாய்க்கு கொண்டு போய் போட்டுறாத, நாய் சிட்டுரும்.
என்ன இந்த மனுஷன் இப்படி பேசிட்டு போனாரு? எது போதாத காலம் நான் தப்பு பண்ணிவிட்டேன் இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்ப வர வர என் மனசு எனக்கே குத்துது, கொடாயுது. எப்ப யாரும் குழந்தைய பார்க்காம என்னால இருக்க முடியலையே. எறும்பு ஊற ஊற கல்லும் தேயின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கையில என் மனசும் கரைஞ்சு போச்சு. எனக்கு என் பேர் பிள்ளை தான் முக்கியம், வேற யார் பேச்சுன்னா கேட்கற மாதிரி இல்ல. என் மகன் மூஞ்சிலையும் முழிக்க முடியாம இந்த மனுஷனா என்னை அங்க கூட்டிட்டு போகாம ரொம்ப கஷ்டமா இருக்கு. குழந்தை ஞாபகமாவே இருக்கு. கடவுளே, ஒரே ஒரு முறை என் பேரு குழந்தைய கண்ணுல காட்டு. குழந்தைய ஞாபகமாவே இருக்கே, நான் என்ன செய்வேன்? என் மருமவ கண்டிப்பா என்னை மதிக்கவும் மாட்டா, குழந்தைய கண்ணுல காட்டவும் மாட்டா. என் மகனும் இப்ப பேச மாட்டான், என் புருஷனும் என்னை அங்க கூட்டிட்டு போக மாட்டா. என் வாழ்க்கையா இப்படி மாட்டேன் மாட்டேன்னு மாட்டையில இருக்கே, நான் என்ன செய்வேன்?
அதுக்கு நீ ஒழுங்கா நடந்துக்கணும். இப்போ ஓன உட்காந்து உட்காந்து வச்சா என்ன நடக்கும்? ஒண்ணும் நடக்காது. நீ பண்ண தப்பு அப்படி, ஒவ்வொரு முறையும் நீ பண்ண தப்பு அப்படி.
ஏங்க குழந்தைய மட்டும் ஒரு முறை கண்ணுல காட்டுங்க. மனசுல ரொம்ப கஷ்டமா இருக்கு பாத்துக்கிடுங்க.
பாத நிறுத்து. இதுக்கப்புறம் நீ பாவமா மூஞ்சி வச்சுட்டு பேசினாலும் உன் பையன் நம்ப மாட்டான். இனிமேட்டு உன் நாடகத்தை யாரும் நம்ப மாட்டாங்க.
நான் நாடக பொள்ளைங்க உண்மையை தான் சொல்லுறேன். குழந்தை நினப்பா இருக்குங்க.
எனக்கும் தான் குழந்தை நினைப்பா இருக்கு. ஆனா என்ன பண்றது, உன்னை ஏன் கூட கூட்டிட்டு வந்துட்டுனே. இந்த பாரு, உன்னால மருமவும் ஏமாளியும் தான் கோவமா இருப்பா. நான் எப்படி அவங்க மூஞ்சில மறுபடியும் முடிப்பேன்? குழந்தையோட நினைப்பா எனக்கும் தான் இருக்கு. உன்னால தான் நான் அங்க போகாமலே இருக்கேன்.
பாத்தீங்களா, உங்களுக்கு நினப்பா இருக்குன்னு சொல்லிட்டீங்க. வாக்கு ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல போய் குழந்தைய ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துருவோம். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் வேணா தூரமா நின்று குழந்தைய வந்து பாத்துக்கிறேனே. வாங்குங்க போவோம்.
ஒரு மண்ணும் தேவையில்லை. அப்புறம் மருமவ மீனும் கோவத்துல கத்துறதுக்கா? இந்த பாரு, நீ பண்ண காரியம் அப்படி. இதுக்கப்புறம் யாரும் உன்னை மன்னிக்கவே மாட்டாவோ. மத்தவங்க மன்னிக்கணும், உன் மவன் உன் கூட பேசணும்னு என்னைக்கும் நான் நினைக்காத, ஒரு நாளும் நடக்காது.
நான் திருந்திட்டு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாவோ, அது எனக்கே தெரியும். ஆனா என் பேரப்புள்ள வந்து என்னைய திருத்தி விட்டானே.